வரலாறு எப்பவுமே வெற்றியாளர்களை தான் கொண்டாடும். ஆனா அந்த வெற்றிக்கான விதையை தூவுறது ஒரு தோல்வி பயம்தான். மே 2025, ஆபரேஷன் சிந்தூர் இந்திய ராணுவ வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத பாடம். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா முடிவு செஞ்சப்போ பாகிஸ்தான் சும்மா இருக்கல. எல்லையில் ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை மோதல்னு நிலைமை கைமீறி போச்சு. 4 நாள், வெறும் 4 நாட்கள் தான் அந்த மோதல் நடந்துச்சு. ஆனா அதோட விளைவு இந்தியாவுக்கு $88 பில்லியன் பொருளாதார இழப்பு. ஷேர் மார்க்கெட் சரிஞ்சுது, அந்நிய முதலீடுகள் வெளியேறிச்சு. அப்போதான் இந்திய அரசாங்கத்துக்கும் ராணுவத்துக்கும் ஒரு விஷயம் உரைச்சுது. நம்ம கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, ஆனா அதை கண்டு எதிரி பயப்படலையே ஏன்? அந்த கேள்விக்கான பதில் தான் 2026ல் நம்ம பார்க்கிற இந்த மாற்றம். இன்னைக்கு இந்தியா பழைய இந்தியா இல்ல. அமைதி படைங்கிற பேரை தாண்டி அசுர படைங்கிற நிலைக்கு உயர்ந்து நிக்குது. எப்படி பாகிஸ்தானை விட அதிக அணுகுண்டுகளை இந்தியா குவிச்சது? சீனாவை நடுங்க வைக்கிற அந்த K4 ஏவுகணைனா என்ன? இந்த வீடியோவை முழுசா பார்த்தா இந்தியாவின் பலத்தை பார்த்து நீங்களே மிரண்டு போவீங்க. நண்பா, பல வருஷமா இந்தியா ஒரு பாலிசிய ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதுதான் நோ ஃபர்ஸ்ட் யூஸ். அதாவது நீயா வந்து என்ன அணுகுண்டால அடிக்காத வரைக்கும் நான் உன்னை அடிக்க மாட்டேன். இதத்தான் குறைந்தபட்ச தடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 2026ல கதை மாறிடுச்சு. இப்போ நம்ம பாலிசி கிரெடிபிள் அஷ்யூர்ட் டிட்டரன்ஸ். அதாவது என்ன அடிக்கணும்னு நினைச்சாலே நீ உயிரோட இருக்க மாட்ட அப்படிங்கிற மெசேஜ எதிரிக்கு சொல்றது. ஏன் இந்த திடீர் மாற்றம்? காரணம் பாகிஸ்தான் மட்டும் இல்ல, மேல இருக்க டிராகன் சைனா. 2026 கணக்குப்படி சைனா கிட்ட 600 அணு ஆயுதங்கள் இருக்கு. அவங்க வேகமா வளர்ந்துட்டு போறாங்க. ஆசியால ஒரு முக்கோண சிக்கல் இருக்கு. இந்தியாவை பார்த்து சைனா ஆயுதத்தை கூட்டுது. அதை பார்த்து நாம 180க்கு உயர்த்திருக்கோம். நம்மள பார்த்து பாகிஸ்தான் பதறுது. இப்படி ஒரு சூழல்ல சும்மா அமைதியா இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு இந்தியா உணர்ந்துடுச்சு. அதோட விளைவுதான் ஜனவரி 2026 நிலவரப்படி இந்தியா கிட்ட இருக்கிற 180 அணு ஆயுதங்கள். வரலாற்றிலேயே முதல் முறையா பாகிஸ்தானோட 170 எண்ணிக்கைய நாம முந்திட்டோம். இது சும்மா நம்பர் கேம் இல்ல, இது ஒரு ஸ்டேட்மெண்ட். சரி, குண்டுகள் இருந்தா மட்டும் போதுமா? அதை எதிரியோட இடத்துக்கு கொண்டு போய் போடணுமே. அங்கதான் வருது நம்மளோட பிரம்மாஸ்திரம், அக்னி ஏவுகணைகள். குறிப்பா Agni 5. இதோட ரேஞ்ச் 5000 கிலோமீட்டர்னு அதிகாரப்பூர்வமா சொன்னாலும் இது 7000 கிலோமீட்டர் வரைக்கும் பாயும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அதாவது இந்தியால இருந்து லான்ச் பண்ணா சைனாவி எந்த மூலையிலையும் இது விழும். இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க கவனிக்கணும். அதுதான் MIRV, அதாவது Multiple Independently Targetable Re Entry Vehicle Technology. கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கேன்னு பார்க்காதீங்க.
சிம்பிளா சொல்றேன். பழைய ஏவுகணைனா ஒரு கல்லு வீசுற மாதிரி ஒரு இடத்துல தான் விழும். ஆனா இந்த MIRV இருக்கே, இது ஒரு ஏவுகணைக்குள்ள 3 அல்லது 4 அணுகுண்டுகளை வச்சிருப்பாங்க. விண்வெளிக்கு போனதும் இது பிரிஞ்சு ஒன்னு ராணுவ முகாம் மேல விழும், இன்னொன்னு விமான நிலையத்தை அழிக்கும், இன்னொன்னு நகரத்தை தாக்கும். ஒரே கல்லுல பல மாங்காய். இதை தடுக்க சைனாவோட பாதுகாப்பு அமைப்புகளால கூட முடியாது. இன்னொரு விஷயம், கேனிட்டர். முன்னாடி எல்லாம் ஏவுகணை தனியா, குண்டு தனியா இருக்கும். போர் வந்தா ரெண்டையும் இணைச்சு ரெடி பண்ணவே பல மணி நேரம் ஆகும். ஆனா இப்போ அக்னி பிரைம் மாதிரி ஏவுகணைகள் எல்லாம் டிபன் பாக்ஸ் மாதிரி ஒரு உருளைக்குள்ள ரெடியா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. பிரதமர் ஆர்டர் போட்டா போதும், நிமிஷத்துல லாரி மூலமா எங்க வேணாலும் கொண்டு போய் பட்டன் அமுக்கிடலாம். இந்த வேகம்தான் எதிரிகளுக்கு மரண பயத்தை காட்டுது. தரையில என்னதான் பவர் இருந்தாலும் உண்மையான வல்லரசு யாருன்னு தீர்மானிக்கிறது கடல் தான். ஏன்னா போர்னு வந்தா எதிரி முதல்ல நம்ம ஏவுகணை தளத்தை தான் அழிப்பான். அப்போ நமக்கு கை கொடுக்கிறது கடலுக்கு அடியில மறைஞ்சிருக்கிற அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள். 2026-ல் இந்திய கடற்படையின் கேம் சேஞ்சர் INS Aridhaman S4. இது சாதாரண கப்பல் இல்ல, இது ஒரு மிதக்கும் அணு ஆயுத கிடங்கு. இதுல 8 பெரிய ஏவுகணை குழாய்கள் இருக்கு. இதுல இருக்கிற ஸ்பெஷல் ஆயுதம் K4 missile. December 2025-ல் இத வெற்றிகரமா டெஸ்ட் பண்ணாங்க. இதோட ரேஞ்ச் 3500 கிலோமீட்டர். இதோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா? முன்னாடி இருந்த K-18 ஏவுகணைய வச்சு சைனாவை தாக்கணும்னா நம்ம கப்பல் சைனா கடல் எல்லைக்கு கிட்ட போகணும், அது ஆபத்து. ஆனா இந்த K4 வந்ததால நம்ம கப்பல் நிம்மதியா வங்காள விரிகுடாக்குள்ளேயே பாதுகாப்பா சுத்திக்கிட்டு இருக்கோம். அங்க இருந்தே பட்டனை அமுக்கினா பெய்ஜிங் வரைக்கும் போய் சேரும். இது போக தெலுங்கானால இருக்கிற தாமகுண்டம் காட்டுப்பகுதியில ஒரு ரகசிய VLF, அதாவது வெரி லோ ஃப்ரீக்வன்சி ஸ்டேஷனை இந்தியா அமைச்சிருக்காங்க. இது எதுக்குன்னா கடலுக்கு அடியில இருக்கிற கப்பலுக்கு ரகசியமா ஆர்டர் கொடுக்க. தண்ணிக்கு மேல வரவேண்டிய அவசியமே இல்லாம தாக்குதல் நடத்தும் திறன் இப்ப நமக்கு இருக்கு. இதுவே அதிகம்னா 2025 கடைசியில இந்தியா டெஸ்ட் பண்ண ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் பத்தி கேள்விப்பட்டா மிரண்டு போவீங்க. இது சவுண்ட் வேகத்தை விட 5 மடங்கு வேகம். அது மட்டும் இல்லாம இது நேரா போகாது, பாம்பு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போகும். இத எந்த ரேடார்னாலும் கணிக்க முடியாது. கடைசியா ஒரு கேள்வி, இவ்ளோ காசு செலவு பண்ணி இவ்ளோ ஆயுதங்கள் தேவையா? இந்தியா ஏழை நாடு இல்லையா அப்படின்னு சிலர் கேட்கலாம். 2025-ல் நடந்த அந்த 4 நாள் போரையும் $88 பில்லியன் நஷ்டத்தையும் நினைச்சு பாருங்க. பாதுகாப்பு இல்லைன்னா பொருளாதாரம் இல்ல, வல்லமை இல்லைன்னா அமைதி இல்ல. இன்னைக்கு இந்தியா கிட்ட இருக்கிற இந்த 180 அணு ஆயுதங்கள் யாரையும் அழிக்கிறதுக்காக இல்ல, எங்களை சீண்டாதீங்கன்னு சொல்ற ஒரு எச்சரிக்கை மணி. 2030ல இது இன்னும் அதிகமாகலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இனிமே இந்தியா பணிஞ்சு போற நாடு இல்ல, நிமிர்ந்து நிக்கிற வல்லரசு. இந்தியாவின் இந்த அணு ஆயுத கொள்கை சரியா தவறா? போர்னு வந்தா சீனாவுக்கு இந்தியா ஈடு கொடுக்குமா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிக்க விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அமுக்குங்க. அப்பதான் அடுத்த வீடியோ நோட்டிபிகேஷன் மிஸ் ஆகாம வரும். ஜெய் ஹிந்த்.